அடுத்த பாடல் வந்து உங்கள் மாவட்ட பாடல், பெரியசாமி தூரன் ஒரு கீர்த்தனை. தூரன் ஒரு கீர்த்தனைகள் பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, மெட்டு அவர் அமைக்கல. மெட்டு வந்து நிறைய பேர் தூரன் கீர்த்தனைகளுக்கு மெட்டு. ஸோ இது ஒரு சிக்கலான விஷயம். சிலதும் ஒருத்தர் கீர்த்தனை அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் யார் மெட்டு அமைச்சாங்கன்னு தெரியாது நம்மளுக்கு. இப்போ ஒரு சின்னஞ்சிறு கிளியை எல்லாரும் கேட்டிருக்காங்க, பாரதியார் பாடல், அது யார் மெட்டு அமைச்சாங்க நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ சில தூரம் மெட்டு அமைத்தங்கிற ஒரு பேர் நம்மளுக்கு காணாமல் போயிடும். கீர்த்தனை ஒருத்தர் அமை அமைச்சார்னா ரெண்டுமே ஒரு பேராக போகும். நாங்கள் வந்து கச்சேரியில் கூட காலம் போடும்போது கம்போசர்னு தான் போடுவாங்க ஒரு காலம். அதில் வந்து எழுத்தாளர் ஒன்று தனியாக இருக்காது, மெட்டு அமைச்சவர் இருக்காது. ஸோ நிறைய தடவை எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக யார் அதுக்கு மெட்டு போட்டால் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ யாராவது யாராவது கேட்டு நீங்கள் போட்டிங்களா அவங்களுக்கு தேடி தேடி போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த இந்த கீர்த்தனைக்கு எனக்கு யார் இந்த சாவேரி ராகத்தில் ரொம்ப நிறைய பா பாடின ஒரு கீர்த்தனை சாவேரி ராகம், இதுக்கு யார் மெட்டு அமைச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பாடியிருக்கேன் ரொம்ப வருஷம் முன்னாடி. திருப்பி இன்னைக்கு பாடலான்னு இருக்கேன். தெரியும்ல, தெரியுமா? முருகா முருகா மறந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகா முருகா என்றால், முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம், முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம், முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால், வருவாய் வருவாய் என்றால் பரிவோடுவாராயோ முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால் பரிவோடுவாராயோ முருகா முருகா என்றால் உருகாதோ உள்ளம் வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு வாராயோ முருகா முருகா என்ற ஒரு கால் உரை செய்தாலும் உன் பாதம் நினைந்தாலும் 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 அருள தந்திடும் கந்தா அருள தந்திடும் கந்தா அருள தந்திடும் கந்தா அருள தந்திடும் கந்தா அல்லும் பகலும் நான் அருள தந்திடும் கந்தா அல்லும் பகலும் நான் முருகா முருகா என்றால் உருகாதோ உள்ளம் வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு வாராயோ முருகா முருகா. அறியாத நான் செய்த பிழையால் நீ வெறுத்தாயோ. அறியாது நான் செய்த பிழையால் நீ வெறுத்தாயோ.
வடிவம் கொண்ட ஐயா நீ சீரதாயோ. அன்ப வடிவம் கொண்ட ஐயா நீ சீரதாயோ. சிறியேன் என் குறையெல்லாம் பொறுத்த அருள் செய்வாய். சிறிய என் கூரை எல்லாம் பொறுத்த அருள் செய்வாய். செந்தில் மாநகர் வாழும் செந்தில் மாநகர் வாழும் செந்தில் மாநகர் வாழும் செந்தில் மாநகர் வாழும் தேவாதி தேவனே. செந்தில் மாநகர் வாழும் தேவாதி தேவனே. முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு வாராயோ. முருகா முருகா என்றால் முருகா முருகா என்றால் முருகா முருகா என்ற. ரொம்ப நன்றி. பாடுறதுக்கு பாடுறதுக்கு நிறைய இருக்குது, அதான் யோசிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இப்படி உங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் கிடையாது.